Hello friends, welcome to Preetha Samayal. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வந்து சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் வீட்டுக்குள்ளே உட்காந்து வேலையே பார்க்க முடியலங்க. அதனால் வெளியே உட்காந்து தான் காய் கட் பண்ணுறது, வெங்காயம் கட் பண்ணுறது இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கு. வெளியே பார்த்தீங்கன்னா சூப்பராக சில்லுன்னு காற்று வருதுங்க. ஆஷ் வந்து வெளியே விளாண்டுருக்கேன். நானும் அப்படி வெங்காயம்லாம் கட் பண்ணிகிட்டு இருக்கேன். மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து மதியம் லஞ்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு ஜூஸ் குடிக்கலாம்னு சொல்லி கவி வந்து ஜூஸ் போட சொன்னால் அவள் வந்து ஹெல்த்தியாக போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏபிசி ஜூஸ் தான் போட்டால். ஆம்லா, கேரட், பீட்ரூட் இது மூணையும் வச்சு வந்து ஜூஸ் போட்டுட்ருக்கா. அதுக்குள்ளே நான் வந்து பிரியாணி ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். ஸோ அதனால் ஆயில் விட்டுட்டு நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு தாளிக்கிறதெல்லாம் பட்டை லவங்கம் இதெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, சோம்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அதுக்குள்ளே வந்து குக்கரில் வந்து சாதம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி குக்கர் சாதம் தான். அதனால் கம்மியாக தான், என்ன ரசத்துக்கு சாப்பிட போகிறோம், அதனால் வந்து கம்மியாக வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒயிட் ரைஸ் வந்து குக்கரில் பின்னாடி வச்சுட்டு அது ஒரு சைடு ஆகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்பவுமே சாட்டர்டே வந்து ரெடி பண்ணி வச்சுருவேன். நேற்று ரெடி பண்ணலாம், அதனால் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஆனியன் நல்லா இந்த ப்ரௌனிஷாக ஆயிடுச்சு. இந்த டைமில் ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி இலை இதெல்லாம் போட்டு நல்லா ஆயிலே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா போடுறதா இருந்தால் இந்த டைம்லேயே ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து சம்மர்னால போடல. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்கன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி அதையும் நல்லா ஆயிலே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஆயில் வந்து நான் கம்மியாக தான் விடுவேன், ஏன்னா கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸ்க்காக. நீங்கள் பாருங்கள் என்ன ஆயில் இல்லைன்னு சொல்லிட்டு நினைக்க வேணாம். அப்புறம் புதினா நான் பறிச்சதுக்கப்புறம் அந்த குச்சி மாதிரி வரும், அதில் நட்டு வச்சிங்க அப்படின்னா சூப்பராக வளருங்க. நானும் நட்டு வச்சுக்க அதான் காமிச்சேன். அப்படியே கட கட கடன்னு சூப்பராக சமையல் ஸ்டார்ட் போயிட்டே இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியாக அரைச்சி தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் மேக்ஸிமம் அரைச்சி தான் ஆட் பண்ணுவேன். அதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசால் தூள், அப்புறம் ஜீரகத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணலை. கல்லுப்பு கொஞ்சம் ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஏன் மஞ்சள் ஆட் பண்ணலைன்னா சிக்கன் வாஷ் பண்ணும் போதே அவர் வந்து சிக்கனில் எப்பயுமே மஞ்சள் போட்டுருவார். நான்வெஜ் அவர் தான் வாஷ் பண்ணுவார், அவர் போட்டுருவார். அதனால் நான் ஆட் பண்ணல. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா களி செய்யறதுக்காக சுடு தண்ணி வச்சிட்ருக்கேன். நல்லா ஆயில் பாருங்கள், நல்லா பிரிஞ்சு வருது. இந்த டைமில் வந்து சிக்கனை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை வந்து இதில் போட்டுடலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கன் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விடும், அதுவும் ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ரைஸ் வந்து நான் கழுவி அதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 20 மினிட்ஸ் எப்பயுமே சாதம் வடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சு தான் செய்வேன். அப்புறம் வந்து நான் நார்மல் ரைஸாக இருக்கட்டும், பிரியாணியாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அதில் தான் செய்வேன். கொஞ்சம் புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணி கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த டைமில் சால்ட்டெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடிடலாம். நான் வந்து இதில் 2 விசில் விட்டு ஒரு விசில் வந்து சிம்மில் வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட போகிறேன். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்புக்கு சிக்கன் ரெடி பண்ண போகிறோம். ஆயில் விட்டு சோம்பு, பட்டை, லவங்கம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா ஆயிலே வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா பச்சை மிளகா வேணுனாலும் இந்த டைமில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கனை வாஷ் பண்ண சிக்கனை வந்து ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா ஆயிலே மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது கொஞ்சம் தண்ணி விடும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து சிக்கன் மசாலா, கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு ஆட் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கவி வந்து ஜூஸ் ரெடி பண்ணிட்டா. அப்படியே ஜூஸ் குடிக்கிறது யாராக இருக்கலாம், கப்பில் ஜூஸாக இருக்கட்டும், பாயாசம் எதுனாலும் காஃபியாக இருக்கட்டும், கப்பில் தான் கவி குடிப்போம். உங்களில் யாருக்கு அந்த மாதிரி ஹேபிட் இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், சிக்கன் ட்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி சிக்கனை வேக வச்சிடலாம். இது ஒரு சைடு வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து சிக்கன் வந்து நான் அரைச்சி விட்ட குழம்பு தான் வைக்க போகிறேன். அரைச்சி தான் எப்பயுமே சிக்கன் குழம்பு வைப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய், சோம்பு ஒரு ஸ்பூன், ஜீரகம், மிளகு, பட்டை, லவங்கம், கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா லாஸ்ட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து கசகசா ஆட் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். அதுக்கெல்லாம் அதே கடாயில் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா கொஞ்சம் ஆயில் விட்டு வதக்கிக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளி 3 வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணி கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறமா இதையும் ஒரு சைடில் ஆற வச்சிடலாம். பாருங்கள், மசாலாலாம் ஆல்மோஸ்ட் குழம்புக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆற வச்ச அந்த மிளகா, தனியா அதெல்லாம் இருக்குல்லங்க, அதை வந்து ஃபஸ்ட்டு ட்ரையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. இங்கே சிக்கனை நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் வந்து மசாலா அரைச்சி வச்சதை ஊற்றி நல்லா ஒரு கொதி வரட்டும். அந்த மிக்சி ஜாரையும் கழுவி அதிலே கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம தக்காளி வெங்காயம் அரைச்சிருக்கோம் இல்லையா, அதையும் இந்த டைமில் ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. சால்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு இந்த டைமில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டே போட்டனால செக் பண்ணி பார்த்தா கரெக்டாக இருந்தது. பாருங்கள், சூப்பராக நல்லா கொதித்து வந்துருச்சு. பாருங்கள், இப்போ வந்து ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காவை அரைச்சி இப்போ ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சிக்கன் ஆல்மோஸ்ட் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து தேங்காவை அரைச்சி ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி சிம்மில் வச்சிட போகிறேன். சிம்மில் வச்சுட்டு இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா ஒரு கடாய் வச்சுட்டு நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வந்து கடாய் வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரௌனிஷாக வரணும். ஆனதுக்கப்புறமா சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த சிக்கன் குழம்புல ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. பாருங்கள், சூப்பராக கொதிக்குது. இந்த ஆனியன் வந்து இந்த கலர் சேஞ்ச் ஆனால் தான் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சைட் பார்த்திங்கன்னா சிக்கன் ஃப்ரைக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். குழம்புல இருந்த சிக்கனை எடுத்து இங்கே சிக்கன் ஃப்ரைக்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தனியாக நார்மலாக சிக்கனை வேக வச்சு செஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து குழம்புல எடுக்கும்போது அந்த குழம்போட டேஸ்ட் எல்லாம் சேர்ந்து வரும். சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பெப்பரை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட போகிறேன்.
அதுக்கப்புறம் ரசம் வச்சிடலாம்னு சொல்லிட்டு நான்வெஜ் செஞ்சாலே ரசம் இல்லாதையா, அதனால் பூண்டு மிளகு ஜீரகம்லாம் போட்டு ஒரு ரசம் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்த டைமில் நம்ம களிக்கு வந்து ராகி மாவு போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருணுங்க. அதுக்கப்புறமா வந்து கரண்டியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுது களி. கவி தான் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் பாருங்கள், ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் வந்து உங்கள் அம்மாக்கெல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணி கொடுங்க. நான் வந்து நைட் டைமில் வந்து டின்னருக்கு வந்து லேசியாக இருக்கும்போது கவி தான் எனக்கு சட்னி இந்த மாதிரிலாம் செஞ்சு மார்னிங்குமே செஞ்சு கொடுப்பேன். நிறைய ஹெல்ப் பண்ணுவேன் எனக்கு. நீங்களும் உங்கள் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன லன்ச் மெனுன்னு பார்த்தலாம். சண்டே சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ், களி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு, அரைச்சி விட்ட சிக்கன் குழம்பு, நல்லா ஒரு ரசம், சிக்கன் ஃப்ரை. அஸ்வந்த் பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து சில்லி சிக்கன் வேணும்னு கேட்டான். உடனே வந்துட்டு கவி வந்து குழம்புல இருந்த சிக்கனை எடுத்து மசாலாலாம் ரெடி பண்ணி பார்த்திங்கன்னா சில்லி சிக்கன் ரெடி பண்ணி கொடுத்துட்டா. அஸ்வந்த் வந்து கம்முன்னு சாப்பிட்டுட்டாங்க, சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் எங்களுக்கு டே போச்சு. நல்லா சாப்பிட்டு முடிச்சு ஒரு தூக்கம் போட்டுட்டோம். அதுக்கப்புறம் ஈவினிங்காக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹெவியாக நான்வெஜ்லாம் எடுத்துக்கும் போது எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் அவருக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்வீட்டு இல்லாட்டி இந்த மாதிரி பாயாசம் அந்த மாதிரி சாப்பிடணுன்னு கேட்பார். ஸோ அதனால் வந்து திடீர்னு கேட்டார். ஈவினிங்காக வந்து கேரட் கீர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரட் கீர் வச்சுங்க. அல்டிமேட்டாக சூப்பராக இருந்தது. பாருங்கள் இப்போவும் கவி வந்து கப்பில் தான் குடிக்கிறா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Preetha's Samayal லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வேறொரு இன்ட்ரெஸ்டிங் vlog and சமையலோடு சந்திக்கும் வரை பாய் ஃப்ரம் Preetha's Samayal. Bye, take care.